அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி நான் பார்க்க போகிறேன்னா, நேற்று மின்வாரிய தொழிற்சங்கத்தினருடன் மின்வாரிய தலைவர் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது ஒரு சில கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதாவது ஒப்பந்த தொழிலாளர் தினக்கூலி மற்றும் Gangman பணியாளர்கள், அதேபோல் ஊதிய உயர்வு போன்ற கோரிக்கை முன்னிறுத்தி இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதற்கு அனைத்து விதமான ஏற்பாடுகள் விரைவில் நடத்தப்படும் என்று வாரியத் தலைவர் உறுதியளித்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின்வாரிய பணியாளர்களுக்கு 1/12/2019 முதல் வழங்க வேண்டிய ஊதிய உயர்வு போன்ற கோரிக்கை பட்டியல் நேற்று வாரியத் தலைவரிடம் வழங்கப்பட்டது. குறைந்தபட்ச ஊதியம் 21,000 என நிர்ணயம் செய்ய வேண்டும். ஊதிய உயர்வு அனைத்து பிரிவினருக்கும் 25% 1/12/19 முதல் நிலுவைத் தொகையுடன் வழங்கிட வேண்டும். 2018ஆம் ஆண்டு அன்று ஏற்படுத்தப்பட்ட வேலைப்பளு ஊதிய உயர்வு முத்தரப்பு ஒப்பந்தத்தின்படி அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்பட்ட மின் இணைப்புகளின் அடிப்படையில் புதிய பதவிகள் மற்றும் பிரிவுகள் அனுமதிக்கப்பட வேண்டும். புதிதாக பயன்பாட்டுக்கு வந்த துணை மின் நிலையங்களுக்கு பதவிகள் அனுமதிக்கப்பட வேண்டும். அதேபோல் 63 பிரிவுகளின் அனுமதிக்கப்பட்டும் உதவி பொறியாளர் பதவிகள் நிரப்பப்படாமல் உள்ளதை சுட்டிக்காட்டி கவனத்தில் கொண்டு நிரப்பிட வேண்டும். Gangman பதவியை கள உதவியாளராக மாற்றிட வேண்டும் எனவும் அவுட்சோர்சிங் முறையை கைவிட வேண்டும். உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தமிழக அரசால் வெளியிடப்பட்ட அரசாணை ஒப்பந்த முறையை ஒழிக்க வேண்டும். மின்வாரியத்தில் காலியாக உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வழிவகை செய்ய வேண்டும். Gangman பணியாளர்களுக்கு இதர பணியாளர்களுக்கும் உள்ள அனைத்து சலுகைகளையும் வழங்க வேண்டும். ஊர் மாறுதல் உத்தரவை உடனடியாக அமல்படுத்திட Gangman பணியாளருக்கு ஒரு கோரிக்கை வைத்துள்ளன. பகுதி நேர பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். பஞ்சப்படி மற்றும் சரண்டர் விடுப்பு தொகையை அரசு வழங்க வேண்டும். பஞ்சப்படி தொடர்பான ஒப்பந்தம் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது எனவும் மின்வாரியத்தில் அனைத்து பகுதிகளிலும் பணியாற்றி வரும் ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு ரூபாய் 380 தினக்கூலி வாரியமே நேரடியாக ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் 2007இல் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தகுதியிருந்தும் பல்வேறு காரணங்களுக்கான விடுபட்ட ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு நிரந்தரப்படுத்திட வேண்டும். தரமான தளவாட பொருட்கள் வழங்கப்பட வேண்டும் எனவும் தடாவில் இருந்து அவுட்சோர்சிங் பணியாற்றி வரும் மின் வாரியத்திற்கும் மாற்றுவதும் போன்ற முறையை ரத்து செய்ய வேண்டும். அதேபோல் மின் வாரியத்தில் இருந்து தடாவிற்கு தற்காலிக மாற்றம் செய்வதையும் மின்சார வாரியம் ரத்து செய்ய போன்ற கோரிக்கை முன்னிறுத்தி நேற்று இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது.